மறுகிட்டியா இல்லையா? அவனுக்கு முந்தா யாரையா பதில் சொல்றது?
Stop. Box. Time. பார்வையாளர் வியாபாரம் வந்து அதை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பாக்ஸ்.
இருடா, நீ அந்த கதையை அதோட உடுப்பா. இப்ப என்ன பண்ண முடியாது, கம்னு இருப்பா கொஞ்ச நேரம்.
பாக்ஸ்.
பாதி ஜனம் விட்டு போய் நேற்றுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னா கிட்டத்தட்ட இந்த பார்க்கில் வந்து தினந்தோறும் பெற்றோர்கள் மாத்தூர் பகுதியிலிருந்து ஏகப்பட்ட பேர் இங்க வராங்க. குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்தணும். இந்த குழந்தைகளை வந்து வருங்காலத்துல வலுவுள்ள குழந்தைகளா, எல்லாத்துக்கும் தயாரான குழந்தைகளா வரணுன்றதுக்காக இது ஒரு பாக்ஸ் கிளப் தான். அதாவது இந்த நம்ம Grace boxing club John Wilson அவருடைய அந்த அவங்க படிக்கிற பசங்களை வந்து நம்ம ஏரியாவுக்காக நம்முடைய வட்ட செயலாளர் தாமரை செல்வன், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட செயலாளர் சுதர்சனம், இங்க தம்பி புழல்ல இருந்து ஜவஹர், இவங்கெல்லாம் சேர்ந்து இதை இங்க நம்ம இடத்துக்காக ஒரு ஃபைட், அதாவது குழந்தைகளை உற்சாகப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த சண்டே டைமா பார்த்து இங்க வச்சிருக்கோம். இதை வந்து குழந்தைங்களை இட்டு வந்து நீங்க பார்த்து உங்க குழந்தைங்களை உற்சாகப்படுத்துங்க. உங்க குழந்தைங்களை இந்த பாக்ஸிங் கிளப்ல சேர்த்து நல்லபடியா இதை வந்து பண்ணோம். உதயநிதி சாரனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது நடக்குது. துணை முதலமைச்சருக்கு நீங்க உற்சாகப்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தைங்க நல்லா அடிப்பாங்க பாருங்க.
தற்காப்பு கலை மாத்திரமல்ல, அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம் உள்ளதும். ஆண்களுக்கு பெண்களும் நிகரானவர்கள் என்று போட்டியிடக்கூடிய அளவிற்கு பெண் பிள்ளைகளும் தயார் நிலையில் வந்திருக்கிறார்கள். பார்வையாளர்கள் யாவரும் அதை தவறவிடாது நின்று அதை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
டான்சிங் ரோஸ் வந்துக்கிறாரு.
மேடையில் பார்த்தீங்கன்னா டான்சிங் ரோஸ் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டாப். மேடையில் இருவரும் அருமையாக குத்துச்சண்டை போட்டார்கள். நீங்கள் யாரும் கண்டுகளித்தீர்கள். பிள்ளைகளை ஒரு பாக்ஸ். அடுத்த போட்டி Sabari blue corner, Sai Prasad red corner. போட்டியாளர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கையில் தெரியும். அடுத்த
முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய பத்தொன்பதாவது வட்டம் மாத்தூரில் இன்று குத்துச்சண்டை போட்டி நடக்க இருக்கிறது. இந்த குத்துச்சண்டை போட்டியை நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய அண்ணன், இந்த பகுதியில் எந்த குறை நிறைகள் இருந்தாலும் ஓடோடி வந்து நிவர்த்தி செய்யக்கூடியவர், உங்களுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூலமாக இந்த தொகுதியில் தொடர்ந்து வெற்றி பெற்று வரக்கூடிய அன்பு அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைத்து பரிசளிப்பார். மேல அனுப்புங்க டீம்.
வர்ஷிதா. பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் கலந்திருக்கும் காவியா மற்றும் வர்ஷிதா. Boxers get ready. Box. விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியானது ஒழுங்குகளை கடைபிடித்துதான் இந்த போட்டி நடத்த நடத்தப்பட்டு போட்டியின் இறுதி முடிவுகள். Result of the bout. Result of the bout is favor of red corner Kavya. இரண்டு பிள்ளைகளும் நன்றாக குத்துச்சண்டை போட்டியினை
சேர் மேலே எடு உஜா. ரெண்டு பேர் தனியா இல்லைங்க. அதை எடுத்து கொடுப்பா.
ரொம்ப நன்றி ஐயா. காவலர் காவங்கரை பகுதியில் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரோஷமான குத்துச்சண்டை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நல்லா பாக்ஸிங் பண்ணாங்க. ரெண்டு பேரும் உற்சாகப்படுத்துமாறு ஒரே ஒரு முறை கரகோஷங்களை எழுப்பி பாக்ஸர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏங்க டெப்டி சிஎம் பிறந்தநாள்.
சிறப்பான முறையில் செயல்படுத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அன்பு அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நம்முடைய மாதவரம் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்குட்பட்ட பத்தொன்பதாவது வட்டத்தில் இந்த மாபெரும் குத்துச்சண்டை போட்டி நடைபெறுகிறது. அவருடைய பிறந்த நாளில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் மாதவரம் பகுதியிலே நடைபெற்று வருகிறது. இந்த குத்துச்சண்டை போட்டியை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்கள் துவக்கி வைத்து சென்றிருக்கிறார். காலை முதல் இங்கு கேரம் போட்டி, குத்துச்சண்டை போட்டி ஆகியவை நடைபெற்று வருகின்றன. நீங்கள் இதை கண்டுகளித்து இந்த நம்முடைய பெற்றோர்கள் இந்த குழந்தைகளைப் போல தங்களுடைய குழந்தைகளையும் வலுவுள்ள குழந்தைகளாக மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து இந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர், பத்தொன்பதாவது வட்ட செயலாளர் அன்பிற்குரிய நண்பர் மாத்தூர் தாமரைச்செல்வன் அவர்கள் தொடர்ந்து இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். கேரம் போட்டி நடக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அன்பு அண்ணன் வட்ட செயலாளர் வி அன்பிற்குரிய தம்பி ஜவஹர் we R K Jawahar அவர்கள் சிறப்பான முறையில் இங்கே இந்த நம்முடைய கிரேஸ் பாக்ஸிங் கிளப் அவருடைய ஜான் வில்சன் மாஸ்டர் அவர்களுடைய குழந்தைகள் இங்கே சிறப்பாக செய்து வருகிறார்கள். இது ஏன் இந்த பகுதியிலே துணை முதலமைச்சர் பிறந்த நாளை நடத்துகிறோம் என்று சொன்னால், விளையாட்டு தமிழ்நாட்டில் இல்லை, அழிந்துவிட்டது என்கின்ற ஒரு காலம் எடப்பாடி காலத்தில் இருந்தது. அதை மாற்றி இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்று என்றைக்கு நம்முடைய துணை முதலமை துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமித்தாரோ அன்றிலிருந்து விளையாட்டிலே தமிழ்நாடு முதலிடத்தில் இந்த தமிழ் இந்தியாவுடைய தலைநகராக விளங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அவர் கொண்ட சாதனைகளை, விளையாட்டுத்துறையில் மேற்கொண்ட சாதனைகளை முன்கொண்டுதான் இன்று இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சராக உயர்வு பெற்றிருக்கிறார். உழைத்து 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 ஒரு நாளைக்கு அறுபது நிகழ்ச்சிகள் எழுபது நிகழ்ச்சிகள் என்று தொடர்ந்து மழையில ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் இந்த நாட்டில் சுற்றுற ஒரே முதலமைச்சர், ஒரே துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி தான். தொடர்ந்து இந்த மக்களுக்காக
சின்ன பிள்ளைகள் வந்து கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். S Keerthana, boxer S Keerthana. மதிப்புக்குரிய எம் நாராயணன் அண்ணன் மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் அவருடைய கைகளில் இந்த பாராட்டினை பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். கைகளை தட்டி சிறுபிள்ளை சாய் பிரசாத் ரன்னர். அனுபவம் உள்ள ஒரு குத்துச்சண்டை வீரருடன் கலந்து கொண்டு சரியாக அருமையாக பயிற்சி செய்து சண்டையிட்டிருக்கிறார். அவருக்கு பரிசினை வழங்கியிருக்கிறார் அண்ணன் மாதவரம் வடக்கு.
என்ன படிக்கிற? எந்த ஸ்கூலு?
கவர்மெண்ட் ஸ்கூல் எங்க? நான் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். அதனால தான் நீ வக்கீலாகிறேன், புரியுதா?
கைகளை தட்டி சிறு பிள்ளைகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். காவியா மதிப்புக்குரிய ஜெயராஜ் அவர்களின் கைகளில் மடநிலை மடநிலை வழங்கிக் கொண்டிருக்கிறார். கேடகத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
அண்ணா சைடில் வேணா.
கைகளை தட்டி சிறு பிள்ளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ராம் வாங்க, பின்னாடி வா. ஆ வீணா சோமேஷ் சிறு பிள்ளைகளை கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம். மடலினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். சான்றிதழும் கேடகத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார். சபரி பாக்ஸர் வீணர் அருமையாக குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பாக தன் திறமையை வெளிப்படுத்திய சோமேஷ் அவர்களுக்கு
சோமேஷ் பயங்கரமா இருக்கு. எத்தனை படிக்கிற?
ஃபேன்சி ரமேஷ் அவர்கள் கைகளில் சான்றிதழும் கேடகத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார். பிள்ளையை கைதட்டி உற்சாகப்படுத்தும் முஸ்தபா அவர்கள் கைகளில் சான்றிதழும் கேடகத்தையும் வழங்கி கிஷோர்
இறுதி வரை போராடி இந்த பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் கேடயங்களும் வென்றுள்ள இந்த தம்பிகளுக்கு, இந்த குழந்தைகளுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யும் தருவாயில் இருக்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மேன்மேலும் நீங்கள் பெரிய அளவில் வர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இந்த மேன் ஆஃப் the series யாரு? மாமு, குழந்தை தெரியுதா? நல்ல யாருன்னா
வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறிவிக்கிறோம். நினைவு பரிசு குடிப்பா தாமரை புடி. ஒரு பத்து கிளப்பு, அதற்கான ஏற்பாடுகளை பகுதி கழகமே அடுத்த முறை கண்டிப்பாக செஞ்சு தரோம். அதற்கான இட வசதிகள், வருவதற்கு தங்குவதற்கு சாப்பாடு வசதிகள், குழந்தைகளுக்கு தேவையான ஃப்ரீ, அதாவது free entrance A to Z free, எல்லா வகையிலும் உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தர தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக தயாராக இருக்கிறார். துணை முதலமைச்சருடைய ஆணைப்படி அடுத்த அன்பு அண்ணன் Udhayanidhi Stalin அவர்கள் பிறந்த நாளில் நீங்கள் எல்லாம் வேறொரு டைமா என்ன பத்தல மாஸ்டர்ல இது போறாத தெரியும். ரொம்ப அழகா சிறப்பாக ஏற்பாடு செய்த அன்பு தம்பி எங்களோட ஒத்துழைப்பு கொடுத்த குப்பண்ணனுடைய அருமை புதல்வர் ஜவஹர் அன்பு தம்பி யாபேஸ் அவர்களுக்கு அண்ணன் குப்பன் அவர்கள் சாலை அணிவிப்பார். பாப்பா என்ன இவங்க மூணு மணிக்கு போனாங்க, ஆறு மணி வரை ஆள் காணோம். செய்யக்கூடிய வட்ட செயலாளர் ஒருவர், அவருக்கு அன்பு தம்பி, தம்பி தான் அவர் எனக்கு, அவருக்கு என்னோட சீனியரா.